Hi friends, welcome back to my channel cook with sowmi. நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டான மீன் வறுவல் எப்படி செய்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அறுசுவை மசாலா செஞ்சது. இதுவும் உங்களோட பசங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருக்காவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப டேஸ்ட்டான இந்த மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அறுசுவை மசாலாவோட மீன் வறுவல் மசாலா வச்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லெமன் எடுத்துக்கலாம். ஒரு 10-20 பல் பூண்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி இந்த இது வறுவல் மசாலாவை நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். பூண்டு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், நம்ம அறுசுவை மசாலாவோட மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கோம். ஒரு லெமனை வந்துட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு அதோடய ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். விதையெல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ அதோட ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து லெமன் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு காரத்தோட ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஒரு லெமன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து. இப்போ நம்ம எல்லாமே வந்துட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, எண்ணெய் தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். அப்போ தான் நமக்கு மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ நான் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த மசாலாவை நம்ம வந்துட்டு மீனில் மேரினேட் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த நம்ம மேரினேட் பண்ணுறது ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து ஊறணும். அப்போ தான் நமக்கு அந்த உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சீக்கிரமாக பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நல்லா வந்துட்டு மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு கூட நீங்கள் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ 2 மணி நேரமாக நல்லா வந்து ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக வந்துட்டு நமக்கு மீன் வறுவல் மசாலா சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு. அந்த மசாலா எதுவுமே வந்து உரியாமல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் மீனை. ரெண்டு பக்கமும் நல்லா வந்துட்டு நல்லா குக் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்துட்டு எண்ணெய் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணால் போதும், நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம மீன் வறுவல் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னுமே நல்லா கலர் மாறின அப்புறம் காமிக்கிற பாருங்கள் நான். இப்போ சூப்பராக கலர் ரெண்டு பக்கமும் சேஞ்ச் ஆகிடுச்சு. நமக்கு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து அறுசுவை மசாலாவோட மசாலாஸ் எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.